என்ற பேர் தான் தமிழீழம் என்ற அந்த கோஷம். பிரபாகரன் தான் அந்த தமிழீழம் என்ற அந்த ஒற்ற கோரிக்கையை நின்று வழி நடத்துறது. அப்ப அந்த வழி நடத்துகிற கோரிக்கையை வந்து ஒட்டுமொத்தமாக சவப்பட்டியில போட்டு அடிக்கிற வேலையை இந்த மே பதினெட்டு வீரச்சாவு நாள் என்று சொல்லி இந்த தமிழீழ கோரிக்கை சவப்பொட்டியில அடைச்சு சாம்பல் கரைக்க வச்சது ஒரு அணி. இந்த சாம்பல் கரைக்கிற அணியையும் இதையும் நிறுத்தாமல் மௌனமாக இருந்து வேலையை செய்தது அனைத்துலக தொடர்பு. கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்தை பொறுத்தளவில் தன்னுடைய பாட்டன் பூட்டன் சொத்துக்களை, கொழும்பில் இருக்கும் சொத்துக்களை பாதுகாப்பதுதான் அவருடைய வேலை. அதை பாதுகாப்பதற்குரிய அரசியல் அந்த பதவி, அந்த நாற்காலி கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்துக்கு. இங்கால செல்வராய கஜேந்திரனை எடுத்துக்கொண்டால் சொப்பிங் பேக்கோட குடும்பம் நடத்திய செல்வராய கஜேந்திரன் இன்றைக்கு மாடி வீடுகள், யாழ்ப்பாணத்தில் பெருஞ்சொத்துக்கள், வெறும் மன்னியில ஒரு மூலையில இருந்த விவசாயி குடும்பமாக இருந்தவர்கள் இன்றைய பாரிய சொத்துக்கள். அவரும் சொத்துக்கள் சம்பாதிக்கூட இருந்ததே தவிர அடுத்த தமிழ் தேசிய கூட்டமைப்பிலிருந்து பிரிந்ததுக்குரிய காரணமும் மூன்று சீட்டுகள் கேட்கப்பட்ட பத்மினி அம்மாவுக்கும் செல்வராய கயேந்திரன், கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்துக்கு தமிழ் தேசிய கூட்டமைப்பாக இருந்தவர்கள் தமிழரசு கட்சி ஒரு சீட்டு தரலாம்ன்றதுல இவர்கள் சீட்டுக்காக வெளியில வந்துட்டு கொள்கை என்று பேசிக்கொண்டிருந்தவர்கள். கொள்கையைத்தான் பேசுவராக இருந்தால் ரெண்டு பேரையும் தமிழீழம் என்ற ஒற்ற கோரிக்கையுடன் நின்றிருக்க வேண்டும். அதோடு இவர்கள் நிற்கவில்லை. இந்தியா பயணங்களை முடித்து கொண்டு இன்றைக்கு ஐரோப்பா ரீதியாக வந்து இந்த மக்களுக்கு மூளைச்சலவை செய்யும் நோக்கத்தோட வர இருக்கிறோம். இதுக்கு பின்னால அனைத்துலக தொடர்பும் வழிநடத்தி கொண்டிருக்குது. இந்த கூட்டாட்சி தத்துவத்துக்குள்ள வந்து இவர்கள்லாம் நின்று அவர்களே இவர்களா மௌடி அனைத்துலக தொடர்பும் மௌடி ஊதுது. அதுல பாம்பாக ஆடுறது தமிழ் தேசிய மக்கள் முன்னணியும் தமிழ் அகில இலங்கை காங்கிரஸ். இப்ப வந்து அந்த அவையில வந்து அந்த மௌடி ஆ ஊதுவதற்கும் ஆடுவதற்குமாக வந்து இன்றைக்கு தமிழர் ஒருங்கிணைப்பு ஒவ்வொரு நாடுகளிலே மக்கள் சந்திப்புக்குரிய மண்டபங்களை எடுத்து நாள் பிரிக்கப்பட்டு எல்லாருக்கும் கொடுக்கப்பட்டதாக நம்பிக்கையான தகவல்கள் கிடைச்சிருக்கு. கூட்டாட்சி சிங்களவர் நாங்களும் கட்டி பிடிச்சி சம்பந்தியாவதற்கு விக்னேஸ்வர ஐயா சம்பந்தியான மாதிரி, சுமந்திரன் சம்பந்தியான மாதிரி, நான் நினைக்கிறேன் கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்தில் பிள்ளையும் வளர்ந்துட்டால் அவையும் அங்கே சிங்கள சம்பந்தியாகணும். இந்த கூட்டு திருமண ஆட்சிக்காக இன்றைக்கு இவர்கள் எல்லாம் வந்து நிற்கிறான். இதுக்கு பின்னால பெரும் சக்தி பருதி எண்ணெயை கொண்ட, அதாவது விடுதலை போராட்டத்தை முள்ளிவாக்கல்ல அழிச்சார்கள், பருதிய பருதி எண்ணெயை கொண்டார்கள். அடுத்த கட்டம் புலம்பெயர் நாடுகளில் வந்து மண்டையை கழுவ வருகின்றார்கள். என்னுடைய கேள்வி, வருகிற பிப்ரவரி இருபத்தி மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஐக்கிய நாடு சபையின் அறுபத்தோராவது மனித உரிமை கூட்டத்தொடர். ஒவ்வொரு கூட்டத்தொடரில் இந்த அனைத்துலக தொடரும் வந்து விடுதலை புலிகளின் தடையை நீக்க வேண்டும், ஒவ்வொரு பிரச்சனை தமிழீழம் தான் இறுதி தீர்வு என்று கோரிக்கையை கையளிச்ச நீங்கள். அப்ப வருகிற மார்ச் மாதம் ஐநாவில் வரப்போற அந்த ஒன்று கூட இல்ல, தமிழரும் தாகம் தமிழத்தாயம் என்று சொல்ல போகிறீர்களா அல்லது தமிழரும் கோரிக்கை சமஷ்டி கோரிக்கை என்று கூறப்போகிறீர்களா? என்னுடைய கோரிக்கை கயேந்திரகுமார் பொன்னம்பலமோ இந்த அனைத்துலகம் என்று சொல்ற இந்த அடிமாடுகளோ உங்களுக்கு சொல்ல, உங்களுக்கு முதுகெலும்பு இல்லை என்றால் ரெண்டு வரையும் ஒரு ஒற்றை மனிதனாக பதிமூன்று வருஷம் ஐநாவில் நின்று போறார். ரெண்டு அடுத்தது பதினாலாவது வருடம் வரப்போகுது. உங்களுக்கு முதுகெலும்பு இல்லை என்றால் பொத்தி கொண்டு உங்களோட வீட்டில் நீங்க உங்களோட குடும்பத்தோட நீங்க இருக்கலாம். இப்படி அனைவருக்கும் வணக்கம். இப்ப தொடர்ச்சியாக தமிழ் தேசிய மக்கள் முன்னணி, அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் போன்ற கட்சிகள் இணைந்து தமிழ்நாட்டில் வந்து ஒரு சமஷ்டி கோரிக்கையை முன்வைத்து, அதாவது கூட்டாட்சி, சிங்களவரோட சேர்ந்த ஒரு கூட்டாட்சி ஒன்றை உருவாக்குவதற்காக தமிழ்நாட்டு தலைவர்கள் மற்றும் இயக்கங்களை வந்து சந்திப்பை நகர்த்தி கோரிக்கை மனுக்களை கைகொடுத்துகிறார். அதாவது தமிழ்நாடு அரசு, தமிழ்நாடு இயக்கங்கள் இந்தியாவை வந்து வலியுறுத்த வேண்டும் என்ற கோரிக்கையோட வந்து தொடர்ச்சியாக இந்த கூட்டாட்சி தத்துவத்தை நிலைநாட்டுவதற்காக இந்த கட்சிகள் இறங்கியிருக்கு. இப்ப நாங்கள் முதல் பார்க்கும்போது இது தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் முடிவென்று பார்த்த நாங்கள் இதுக்கு பின்னால வந்து பெரும் ஒரு ஒரு ஒழுங்குபடுத்தப்பட்ட நிகழ்ச்சி நிரல்லாம் இருக்கிறது. அது வந்து முதல் கட்டமாக தமிழீழ விடுதலை புலிகளை இந்த உலகிலேருந்து அழிக்க வேண்டும். அதற்கு முதல் கட்டமாக ஐரோப்பா, கனடா, அமெரிக்கா, இந்தியா போன்ற நாடுகளில் விடுதலை புலிகளுக்குரிய தடையை கொண்டு வந்தார்கள். அதன் பின்னர் விடுதலை புலிகள் என்ற வெளிநாடுகளிலே இருக்கும் கட்டமைப்புகளை கைது செய்து சிறவழியை போட்டு அந்த ஊடகங்கள் முற்றுமுழுதாக நிறுத்தப்பட்டு, டிடிஎன் போன்ற ஊடகங்களை முற்றுமுழுதாக தடை செய்து, அதன் பின்னர் தாயகத்தில் தொடர்ச்சியான இன அழிப்பு இன அழிப்பு போரில் விடுதலை புலிகளை நயவஞ்சகமாக அவர்களை இயக்கத்தை அழித்துவிட்டு அதோடு சேர்ந்து மக்களையும் பாரிய படுகொலையை செய்துவிட்டு ரெண்டாயிரத்தி ஒன்பது மே பதினேழோட அது முடிந்த பின்னர் இன்றைக்கு வந்து இந்த பதினாறு ஆண்டு காலத்துக்கு இங்க புலம்பெயர் நாடுகளில் இருக்கிற கட்டமைப்புகளை வந்து பலவீனப்படுத்துவது. அந்த பலவீனப்படுத்துகிற வேலைகளோட பல பல திட்டங்களை விட்டு உங்களுக்கு தெரியும், பல வேலை திட்டங்கள் இறங்கி அதுல வந்து ஸ்ரீலங்கா அரசு பாரிய வெற்றி கண்டது. அதுல முதலாவதாக தமிழீழம் என்ற கோரிக்கையோட இந்த புலம்பெயர் கட்டமைப்புகளை வந்து ஒருங்கிணைச்சு வேலை செய்யக்கூடிய ஆள் தமிழர் ஒருங்கிணைப்பு குழுவின் பொறுப்பாளர் பரிதி அண்ணன், ரீகன் என்று அழைக்கிற முன்னாள் போராளி பரிதி அண்ணன் அவர்களை ரெண்டாயிரத்தி பன்னெண்டு நவம்பர் எட்டு அலுவலக வாசல்ல படுகொலை செய்துவிட்டு அதன் பின்னர் இந்த ஒழுங்கமைப்புகளை சிதைய விட்டு இந்த அனைத்துலக தொடரும் ஒரு முதுகெலும்பு இல்லாத ஒரு அனைத்துலக தொடரத்தை கொண்டு வந்து எந்த ஒரு வேலை திட்டம், எந்த ஒரு அரசியல் நடவடிக்கையும் இந்த தமிழர் ஒருங்கிணைப்பு குழுக்களை கட்டுப்படுத்துகிற தன்மை எதுவும் இல்லாமல் ஒரு கையாளாத தன்மையாக இருந்து கொண்டு வெறும் மாவீரர் நாள் விளையாட்டு போட்டு இங்கே உள்ள பாடசாலைகளை ஒருங்கமைச்சு கலை நிகழ்ச்சிகளோட மட்டும் இந்த நிர்வாகங்களை வைத்து கொண்டிருந்து மக்களை ஒரு சோர்வடைய வைத்து வேலை செய்யக்கூடியவர்களை வெளியிலே எடுத்து விட்டு இன்றைக்கு பார்த்தீங்கன்னா நல்லாக தமிழர் ஒருங்கிணைப்புல இரவு பகலாக வேலை செய்யக்கூடிய அவர்களை பிரித்து கையாண்டு அதில் மனவிரக்தியில போய் கடைகளை எடுத்துக்கொண்டு தாங்கள் அப்படியே போய் அவை தனித்தனியாக ஒதுங்கி தங்களோட வாழ்க்கையில போயிட்டு இருக்கிற ஒரு கொஞ்சம் பேர் இந்த கலை நிகழ்ச்சிகள் மாவீரர் நாளை செய்து கொண்டிருக்க விட்டுட்டு எந்த அரசியல் முன்னெடுப்புகளும் இங்கே நடக்கவில்லை. தனித்தனி இயக்கங்கள் எங்களை போல போன்றவர்கள் முடிந்த அளவில் நாங்கள் இந்த சர்வதேசத்துக்கு நடந்த இனப்படுகொலை போன்ற விடயங்களை சொல்லி கொண்டு வரும்போது இந்த காலத்தை இழுத்து வச்சுக்கொண்டு அடுத்த கட்டம் அந்த தமிழீழம் என்ற அந்த ஒற்றை கோரிக்கை தமிழ்நாட்டிலையும் புலம்பெயர் நாடுகள்லையும் தான் வலுவாக இருந்த தாயகத்திலும் இருந்தது. ஆனால் அங்கே ஆறாம் திருத்த சட்டம், பயங்கரவாத தடை சட்டம் பேச முடியாது என்ற ஒரு கட்டுப்பாட்டை ஒரு சட்டத்தை வச்சுக்கொண்டு அங்கே பேச முடியாது என்று சொல்லிக்கொண்டு இங்கே வந்து அதை ஒடுக்குவதற்கு செய்த வேலை தான், அதாவது தேசிய தலைவருடைய வீரச்சாவு. அதுக்கு ஒரு அணி, அந்த அணியை ஒன்றை ஒழுங்குபடுத்தி விட்டு ஒரு பக்கம், இன்னும் ஒரு பக்கம் துவாரகா இருக்குது, தலைவர் இருக்கிறார், பொட்டம்மான் இருக்கான், இன்னும் ஒரு அணி. இது எல்லாத்தையும் கண்டு கொண்டு சரியான முடிவெடுத்து இதுக்குரிய பதிலை இருக்குதோ இல்லையோன்ற பதிலை சொல்லாமல் மௌனமாக இருந்து சாவடித்தது தான் இந்த அனைத்துலக தொடர்போம் அதுங்கள் இயங்கிய இந்த தமிழர் ஒருங்கிணைப்பு குழுவுகளை வைத்துக்கொண்டு எந்த பதிலும் சொல்லாமல் மௌனமாக இருந்து அளித்தது. அதன் விளைவுதான் அவசர அவசரமாக கடந்த எட்டாம் மாதம் ரெண்டாம் தேதி சுவிசில வந்து தலைவருக்குரிய வீரச்சாவு வணக்கம், அதாவது தலைவருக்கு மட்டும் அன்று மாலை போடவில்லை. மே மாதம் பதினெட்டாம் தேதி தலைவர் வீரச்சாவடைந்து விட்டார் என்று கடந்த எட்டாம் மாதம் ரெண்டாம் தேதி மாலை போட்டது தலைவருக்கு இல்லை, அது ஒரு பிரபாகரன் என்ற ஒரு பாரிய ஒரு வெளிச்சத்துக்கு அங்க மாலை போடவில்லை. அந்த தமிழ் ஈழம் என்ற அந்த குரல் இருக்கல, அந்த குரல் வலையை அப்படியே சவப்பட்டியில வச்சு அடிச்சு மூடுவதற்காகத்தான் அந்த மாலை போடப்பட்டு. ஏன்னா பிரபாகரன் இருக்கின்றார் என்ற நம்பிக்கையோட மக்கள் வாழுகிறார்கள். பிரபாகரன் என்ற பேர் தான் தமிழீழம் என்ற அந்த கோஷம். பிரபாகரன் தான் அந்த தமிழீழம் என்ற அந்த ஒற்றை கோரிக்கையை நின்று வழி நடத்துறது. அப்ப அந்த வழி நடத்துகிற கோரிக்கையை வந்து ஒட்டுமொத்தமாக சவப்பட்டியில போட்டு அடிக்கிற வேலையை இந்த மே பதினெட்டு வீரச்சாவு நாள் என்று சொல்லி இந்த தமிழீழ கோரிக்கை சவப்பொட்டியில அடைச்சு சாம்பல் கரைக்க வச்சது ஒரு அணி. இந்த சாம்பல் கரைக்கிற அணியையும் இதையும் நிறுத்தாமல் மௌனமாக இருந்து வேலையை செய்தது அனைத்துலக தொடர்பு, அதன் கீழ் இயங்கிய கட்டமைப்புகள்.
மறுபுறம் கட்ட வேலை திட்டம் என்ன நடந்தவண்டா, எந்த அரசியல் முன்னெடுப்புகளும் இந்த அனைத்துலக தொடர்போமோ தமிழர் ஒருங்கிணைப்புழுவோ ஒரு அணியாக நாங்கள் ஒரு நாடாக கொண்டே நாங்கள் தமிழர் ஒருங்கிணைப்புழுவோண்டா எங்களுக்குள்ள ஒரு அரசியல் செயல்பாடு, அரசியல் குழுக்கள், இந்த மக்களை சந்திப்பது, நாடுகளை சந்திக்கிற திட்டம் எதுவுமே இல்லை. மக்கள் பேரவையை முடக்கியது போன்ற வேலைகளை செய்து அவர்களை மன உளைச்சல் அவர்களை வெளியேற்ற வச்சுக்கொண்டு பல திறமையானவர்கள் எல்லாம் இங்கே இருந்தவர்கள் ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பின்னரும் பரிகணையில் சாகு வரையும் நல்லாக செயல்பட்ட இளைஞர்களை ஓரங்கட்டி இந்த மக்கள் பேரவை அது எல்லாத்தையும் ஓரங்கட்டி வெறும் சடங்கு செய்யும் சமுதாயமாக எங்களை மாற்றிக்கொண்டு வருவதற்கு தான் அனைத்துலக செயலகம் இருந்தது. இன்றைக்கு இந்த அனைத்துலக செயலகத்தின் நெறிகளிலே பார்க்கும்போது இந்த கயேந்திரகுமார் பொன்னம்பலம் கடைசி வந்தாலும் இந்த நிலப்பாட்டுக்கு எடுக்கக்கூடிய முதுகெலும்பு கயேந்திரகுமார்கிட்ட இல்லை. கயேந்திரகுமார் பொன்னம்பலத்திட்ட முதுகெலும்பு இருந்திருந்தால் கயேந்திரகுமார் பொன்னம்பலம் இன்றைக்கு பெரிய ஒரு மக்கள் சக்தி, பெரிய ஒரு அணியாக இருந்த சமுதாயத்தை கொண்டு போய் எங்கேயோ கொண்டு போய் இந்த இயக்கத்தை கட்டி வளர்த்திருக்கலாம். கயேந்திரகுமார் பொன்னம்பலத்தை பொறுத்தளவில் தன்னுடைய பாட்டன் பூட்டன் சொத்துக்களை, கொழும்பில் இருக்கும் சொத்துக்களை பாதுகாப்பதுதான் அவருடைய வேலை. அதை பாதுகாப்பதற்குரிய அரசியல் அந்த பதவி, அந்த நாற்காலி கயேந்திரகுமார் பொன்னம்பலத்துக்கு. இங்கால செல்வராய கயேந்திரனை எடுத்துக்கொண்டால் சொப்பிங் பேக்கோட குடும்பம் நடத்திய செல்வராய கயேந்திரன் இன்றைக்கு மாடி வீடுகள், யாழ்ப்பாணத்தில் பெருஞ்சொத்துக்கள், வெறும் மன்னியில ஒரு மூலையில இருந்த விவசாயி குடும்பமாக இருந்தவருக்கு இன்றைக்கு பாரிய சொத்துக்கள். அவரும் சொத்துக்கள் சம்பாதிக்கூட இருந்ததே தவிர நல்ல திறமான வேலை செய்யக்கூடிய கட்சியில் இருந்த தொண்டர்களை வெளியில விட்டது. பார்த்திபன், மணிவண்ணன் அப்படி தொடர்ச்சியாக போகும் அவர்களை ஓரங்கட்டியது. ஏன்னா அவர்களெல்லாம் இருந்தால் இந்த கொள்கை அடிப்படையில் வேலை செய்ய வேண்டும். அவர்களுக்கு தேவை இரண்டு பேருக்கு பதவி, ரெண்டு கதிரை, அது மட்டும்தான் அவர்களுக்குரியது. கயேந்திரகுமார் பொன்னம்பலத்தை பொறுத்தவரை சொத்தை பாதுகாக்க வேண்டும், செல்வராயந்திரனை பொறுத்தவரை சொத்து சேர்க்கணும். இதுதான் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் அரசியல். அடுத்த தமிழ் தேசிய கூட்டமைப்பிலிருந்து பிரிந்ததுக்குரிய காரணமும் மூன்று சீட்டுகள் கேட்கப்பட்ட பத்மினி அம்மாவுக்கும் செல்வராய கயேந்திரன், கயேந்திரகுமார் பொன்னம்பலத்துக்கு தமிழ் தேசிய கூட்டமைப்பாக இருந்தவர்கள் தமிழரசு கட்சி ஒரு சீட்டு தள்ளாமன்றதில் இவர்கள் சீட்டுக்காக வெளியில வந்துட்டு கொள்கை என்று பேசிக்கொண்டிருந்தவர்கள். கொள்கையைத்தான் பேசுவராக இருந்தால் ரெண்டு பேரையும் தமிழீழம் என்ற ஒற்ற கோரிக்கையுடன் நின்றிருக்க வேண்டும். அதோடு இவர்கள் நிற்கவில்லை. இது இவ்வாறு இருக்கு. அடுத்த கட்டம், இன்றைக்கு இந்தியா பயணங்களை முடித்து கொண்டு இன்றைக்கு ஐரோப்பா ரீதியாக வந்து இந்த மக்களுக்கு மூளைச்சலவை செய்யும் நோக்கத்தோட வர இருக்கணும். இதுக்கு பின்னால அனைத்துலக தொடர்பும் வழிநடத்தி கொண்டிருக்குது. இந்த கூட்டாட்சி தத்துவத்துக்குள்ள வந்து இவர்கள்லாம் நின்று அவர்களை இவர்களா மௌடி அனைத்துலக தொடர்பும் மௌடி ஊதுது.
அதுல பாம்பாக ஆடுறது தமிழ் தேசிய மக்கள் முன்னணியும் தமிழ் அகில இலங்கை காங்கிரஸ். இப்ப வந்து அந்த அவையில வந்து அந்த மௌடி ஆ ஊதுவதற்கும் ஆடுவதற்குமாக வந்து இன்றைக்கு தமிழர் ஒருங்கிணைப்பு ஒவ்வொரு நாடுகளிலே மக்கள் சந்திப்புக்குரிய மண்டபங்களை எடுத்து நாள் பிரிக்கப்பட்டு எல்லாருக்கும் கொடுக்கப்பட்டதாக நம்பிக்கையான தகவல்கள் கிடைச்சிருக்கு. இப்ப இங்க ஐரோப்பாவில் வந்து இவர்கள் கூவ போகின்றார் கூக போகின்றார்கள், நாங்கள் கூட்டாட்சிக்குள்ள போவோம், இல்லை என்றால் ஒற்றை ஆட்சிக்கு போய் எல்லாத்தையும் முடிச்சிருவாங்க. என்னை பொறுத்தளவில் இத்தனை ஆண்டு காலமாக விடுதலை புலிகள் இருந்த காலத்திலேருந்து ஒற்றையாட்சி அரசு தான் இருக்கு. இந்த ஒற்றையாட்சி அரசோட நாங்கள் வாழ முடியாது, கூட்டாட்சியோட வாழ முடியாது என்றுதான் தந்தை செல்வா தன்னால் முடியாம போராடி விட்டு தான் விடுதலை புலிகள் ஏனைய இயக்கங்கள் ஆயுதம் தூக்கியது. இன்றைக்கு ஒரு இன அழிப்புக்கு உள்ளாகிய மக்கள் இன்றைக்கு நான் சர்வதேச விசாரணையை தேடிக்கொண்டிருக்கோம். இனப்படுகொலைக்காக அம்மாமா போராடி கொண்டிருக்கணும், மலிந்து காணாமலாக்கப்பட்டவ. அதை விட ஏனைய அமைப்புகள் போராடி கொண்டிருக்கும், நாலு பக்கம் காணி பறிபோக்கி கொண்டிருக்கும். அப்போ சர்வதேச விசாரணை, ஒரு சர்வதேச விசாரணையோட சேர்ந்த பொது வாக்கெடுப்பு, தமிழீழத்துக்கான பொது வாக்கெடுப்பு வேணும் என்று கூறிக்கொண்டிருக்கிற இடத்துல இன்றைக்கு கூட்டாட்சி சிங்களவர் நாங்களும் கட்டி பிடிச்சி சம்பந்தியாவதற்கு விக்னேஸ்வரன் ஐயா சம்பந்தியான மாதிரி, சுமந்திரன் சம்பந்தியான மாதிரி, நான் நினைக்கிறேனே கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்தில் பிள்ளையும் வளர்ந்துட்டால் அவையும் அங்கே சிங்கள சம்பந்தியாகணும். இந்த கூட்டு திருமண ஆட்சிக்காக இன்றைக்கு இவர்கள் எல்லாம் வந்து நிற்கிறான். இதுக்கு பின்னால பெரும் சக்தி பருதி எண்ணெயை கொண்ட, அதாவது விடுதலை போராட்டத்தை முள்ளிவாக்கல்ல அழிச்சார்கள், பருதிய பருதி எண்ணெயை கொண்டார்கள். அடுத்த கட்டம் புலம்பெயர் நாடுகளில் வந்து மண்டையை கழுவ வருகின்றார்கள். என்னுடைய கேள்வி, வருகிற பிப்ரவரி இருபத்தி மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஐக்கிய நாடு சபையின் அறுபத்தோராவது மனித உரிமை கூட்டத்தொடர். ஒவ்வொரு கூட்டத்தொடரில் இந்த அனைத்துலக தொடரும் வந்து விடுதலை புலிகளின் தடையை நீக்க வேண்டும், ஒவ்வொரு பிரச்சனை தமிழீழம் தான் இறுதி தீர்வு என்று கோரிக்கையை கையளிச்ச நீங்கள். அப்ப வருகிற மார்ச் மாதம் ஐநாவில் வரப்போற அந்த ஒன்று கூட இல்லை, தமிழரும் தாகம் தமிழத்தாயம் என்று சொல்ல போகிறீர்களா அல்லது தமிழரும் கோரிக்கை சமஷ்டி கோரிக்கை என்று கூறப்போகிறீர்களா? இங்க ரெண்டு பிரச்சனை வருது. தமிழ், அதாவது நாங்கள் கூட்டாட்சிக்கு போறோம்னா தமிழீழத்தை விட்டுருவோம், இதுதான் நிகழ்ச்சி நிரல். தமிழீழம் என்ற கோரிக்கை சவப்பட்டியில அடிச்சு அது கடந்த எட்டாம் மாசம் ரெண்டாம் தேதி தலைவருடைய அஞ்சலியோட தமிழீழம் கோரிக்கை பொட்டி கட்டப்பட்டுட்டது. தலைவர் இருக்கின்ற நம்பிக்கை இருக்கும் வரையும் மக்கள் இந்த சமஷ்டி கோரிக்கைகளுக்கு வரமாட்டார்கள், கூட்டாட்சிக்கு வரமாட்டார்கள். அதுக்கு சவப்பொட்டி அடிச்சாச்சு. அது சவப்பொட்டி அடிக்கும் வரையும் அனைத்துலகத்தோடும் மௌனமாக இருந்தது. இந்த அதாவது இந்த சவப்பொட்டி அடிச்ச அணியும் இந்த கூட்டாட்சியை கொண்டு வர அனைத்துலகம் எல்லாத்துக்கும் இடையில எஜமான் ஒன்றுதான்.
எஜமான் ஒன்றுதான், ஒவ்வொரு பக்கமாக இந்த வேலைகளை செய்விப்பது. இது எங்களோட விடுதலை போராட்டத்துல வந்து தொடர்ந்து நாங்கள் அனுபவிச்ச நாங்கள். அதாவது எண்பத்தி அஞ்சாம் ஆண்டுலேருந்து இந்த போராட்டத்துக்கு நான் வந்து கொண்டிருக்கிறேன். அதாவது நான் இரண்டு இராணுவத்தோட சண்டை செய்தேன். நான் இந்திய இலங்கை இராணுவத்தோடையும் சண்டை செய்திருக்கிறேன், இந்தியாவோடையும் செய்திருக்கிறேன், அதன் பின்னர் இலங்கையோடையும் செய்திருக்கிறேன். அப்படி இரண்டு இராணுவத்தோடையும் சண்டையில நாங்கள் கற்றுக்கொண்ட விடயங்களை தான் இதில் பேச வாரனே தவிர, நான் கற்றுக்கொண்ட விடயங்கள் தமிழீழ விடுதலை புலிகளின் பாசறையில் கற்றுக்கொண்ட விடயங்களை தான் நான் இதை சொல்ல வாரேன். கற்றுக்கொண்ட அனுபவங்கள், இந்த அனுபவ அடிப்படையில் தமிழீழம் என்ற கோரிக்கையை அளித்து இந்த ஒற்றை ஆட்சி என்று இந்த சில்லறத்தனமான ஒரு விடயம் என்று சொல்லி பேசிக்கொண்டு தமிழீழம் என்ற கோரிக்கையை அளித்து இந்த கூட்டாட்சி என்ற விடயத்தை கொண்டு வந்து அதையும் ஒரு பத்து வருஷம் பேச வச்சு அதன் பின்னர் பதிமூன்றாம் திருத்தச் சட்டம் தான் என்று சொல்லி இந்த ஒற்றையாட்சி அரசுக்குள்ள போய் எங்கட மக்களை மு மண்டியிட வைப்பதற்குரிய வேலை தான் இந்த கஜேந்திரகுமார் பொன்னம்பலமும் இந்த அனைத்துலக தொடரும் செய்து. இதுக்கு வந்து ஒவ்வொரு நாட்டில் இருக்கிற தமிழர் ஒருங்கிணைப்பு குழு நீங்க முதுகெலும்போட நிற்க போறீங்களா அல்லது நீங்களும் இதுல மண்டியிட போறீங்களான்ற விடயத்தை உங்களிடம் வந்து மக்களிடமும் தமிழர் ஒருங்கிணைப்பு குழு ஒவ்வொரு பொறுப்பாளரும் செயல்பாட்டாளர் கையில தான் உங்களோட கையில விடுகின்றேன். தலைவர் தேவைப்பட்டிருந்தால் இந்த கூட்டாட்சிக்கு போகணுமாக இருந்தால் இந்த நாடு நாடாக பேச்சுவார்த்தைக்கு போன இடங்களும் உங்களுக்கு தெரியும். பாலாண்ண கையெழுத்து வச்ச, கருணா கையெழுத்து வச்ச அந்த பிளவுகள் எல்லாம் இதுகளுக்குள்ளதான் வந்தது. இது விரிவாக என்ன ஒரு இடத்துல பதிவுல நான் கொண்டு வரேன். அப்ப இவ்வளத்தை வந்து கடைசி நான் என்னுடைய குடும்பம் என்னுடைய இயக்கம் முற்றுமுழுதாக அழிக்கப்பட்டாலும் சரிதான். அன்று தந்தை செல்வா தமிழீழம் என்ற கோரிக்கையை வச்சிருந்தார். பிரபாகரன் பிரபாகரன் போராளிகள், இந்த பிரபாகரன் குடும்பம் என்று சொல்றோம். நான் அவருடைய குடும்பத்தை மட்டும் சொல்லவில்லை, ஏனைய போராளிகள் எல்லோரையும் தான் பிரபாகரன் குடும்பம் என்று சொல்றோம். தலைவர் பிரபாகரன் குடும்பம் ஒட்டுமொத்தமாக போராளிகள் அழிஞ்சாலும் சரி இலட்சியம் அழியக்கூடாது, நாளைக்கு வர சந்ததி இந்த தமிழீழத்தை கைவிடக்கூடாதுதான் முள்ளிவாய்க்கால்ல இறுதி வரையும் மண்டி இடாமல் இருந்து என் தலைவன் போராடினான். தமிழ் ஈழத்துக்கான அந்த அந்த விடுதலை தாகத்தை பொட்டி அடிச்சு மூடி போட்டு இப்ப சமஷ்டி என்று இந்த கயேந்திரகுமார் பொன்னம்பலம் போன்ற அடிமாடுகளை இறக்கி விட்டுருக்குது. இந்த அடிமாடுகள் வந்து இங்க ஒவ்வொரு நாடு நாடாக வந்து மண்டையை கழுவ வருகின்றார்கள். அவர்களுக்கு ஏற்கனவே மண்டை கழுவப்பட்டு விட்டது. என்னுடைய கோரிக்கை, கயேந்திரகுமார் பொன்னம்பலமோ இந்த அனைத்துலகம் என்று சொல்ற இந்த அடிமாடுகளோ உங்களுக்கு சொல்ல, உங்களுக்கு முதுகெலும்பு இல்லை என்றால் இன்று வரையும் ஒரு ஒற்றை மனிதனாக பதிமூன்று வருஷம் ஐநாவில் என்று போறார். ரெண்டு அடுத்தது பதினாலாவது வருடம் வரப்போகுது. உங்களுக்கு முதுகெலும்பு இல்லை என்றால் பொத்தி கொண்டு உங்களோட வீட்டில் நீங்க உங்களோட குடும்பத்தோட நீங்க இருக்கலாம். இப்படியான சிதைவுகளை செய்யறதை தவிர்த்து கொள்ள வேண்டும்.
இது ஒட்டுமொத்த தமிழினத்தின் ஒரு தாகத்தை, அந்த தமிழீழம் என்ற தாகத்தை அழிப்பதற்காக செய்யும் திட்டம்தான் இது. இது ஒரு பாரிய ஒரு திட்டமாக வருது. இன்னும் ஒரு கூட்டாட்சி என்று சொல்லி கொண்டு வந்து ஒட்டு மொத்தமாக இதை ஒன்றும் இல்லாமல் செய்கிற வேலையைத்தான் இன்றைக்கு இவர்கள் இறங்கி இருக்கிற. இது ஒரு பெரும் சக்திகள் இருக்குது. வந்து சாதாரண ஒரு கயேந்திரகுமார் பொன்னம்பலமோ இல்லை அனைத்துலகமோ இல்லை, ஒவ்வொருத்தருக்கும் பின்னாலே ஒவ்வொரு பெரும் சக்திகள் நின்று கொண்டு எல்லாத்தையும் ஒரு கூட்டாக சேர்த்து ஒவ்வொருத்தருக்கும் கொடுக்கப்பட்ட வேலை, அனைத்துலகத்துக்கு கொடுக்கப்பட்ட வேலை உண்டு, அனைத்துலகத்தின் அந்த கீழே கிளிகளுக்கு இருக்கிறவர்கள் என்ற இது ஒன்று. நேற்றைய தினம் இல்லை முந்த நாள் எனக்கு ஒரு தொலைபேசி வந்தது. இது மக்களுக்கு தெரியப்படுத்த வேண்டும். வந்து எனக்கு சொன்னது, கஜன், நீங்கள் கயேந்திரகுமாராக்கள் என்ற இந்த கூட்டாட்சி கொள்கையை நீங்கள் எதிர்க்கிறீங்கள், பரவாயில்ல, நல்ல விடயம், எதிர்ப்புகளும் வேணும், நீங்களும் தமிழ்நெட் ஜெயானே எதிர்த்து கொண்டிருக்கிறீர்கள், எதிர்ப்புகள் வேணும், நீங்க செய்யுங்கோ. அந்த நேரம் பேச்சுவார்த்தைக்கு போற நேரத்தில் வந்து பாலா அண்ணையன் தமிழ்ச்செல்வி அண்ணையன் அண்ணன் இறக்கி விட்டார். ஆனால் அங்கால தமிழ்நெட் இணையதளமும் தராகி சிவராமும் வந்து அதை எதிர்த்து கொண்டிருந்தார்கள். அது ஒரு வேலை திட்டம், ஊடகம் எதிர்த்தது புலையண்டு இங்கால இறக்கி விடப்பட்டது. அது அன்னைய எல்லாம் திட்டமிட்டு செய்த வேலை என்று சொல்லி போட்டு, அதே போல் நீங்களும் எதிர்த்து கொண்டிருக்கிறீர்கள். ஆவ கூடுதலாக கயேந்திரகுமாராக்கள் என்ற விடயங்களை கூடுதலாக எதிர்க்காமல் நியாய நிலைப்பாட்டை நீங்க சொல்லுங்கள் என்று அவருடன் நான் திருப்பி கேட்ட கேள்வி, இந்த பதினாறு வருடம் நீங்கள் எங்க போனீங்கள் என்று. பரிதி அண்ணேன்ற படுகொலையோட தலைமறைவான அந்த பொறுப்புகளை விட்டு தலைமறைவாகினவர் தற்போது ஜேர்மன்லாம் வசிக்கிறார். அவர் தான் என்னோட போன் எடுத்தவர். அவரோட கடும் வாக்குவாதம். கடைசியில நான் சொன்ன, நான் சில அவர் ரெக்கார்ட் பண்ணி வச்சிருப்பார். கடைசியில நான் அவருக்கு சொன்ன பதில், அதாவது நீங்க தலைமறை வாங்கின மாதிரியே வாழ்க்கையை தொடருங்கோ, இந்த விடயத்துல வேற எவனுக்குமே மன்னிப்பு கிடையாது. ஏனென்றால் எந்த வீட்டு பிரச்சனைலாம் என்னுடைய சகோதரச்சாக கொடுத்துட்டோனோ இல்லை, ஒட்டுமொத்தமான முப்பத்தையாயிரத்துக்கு மேற்பட்ட மாவீரர்கள உயிர், எங்கட தலைவரை நம்பி வந்த அந்த போராளிகள், அந்த மக்கள் அவ்வளவு இருந்த திட்டத்தின் சகதியிலே வந்த தியாகத்திலேயும் தான் நாங்கள் இங்கே நிற்கிறோம். ஒரு கொள்கை அடிப்படையில நாங்கள் நிற்கிறோம். இனிமேல் இது சார்ந்து என்னோட பேசக்கூடாது. இதே போல்தான் ரெண்டாயிரத்தி பதினெட்டு என்று நினைக்கிறேன், இந்த திருநாவுக்கரசு அவர்கள் பதிமூன்றாம் திருத்த சட்டம் இலங்கை இந்திய ஒப்பந்தம் என்று ஒரு இந்த ஐரோப்பாக்களை கொஞ்சம் பேர் கூவிக்கொண்டு திரிஞ்சவ இந்த ஊடகங்களில் வரைக்குள்ளே நான் எதிர்த்து கதைச்சேன். அந்த நேரம் எனக்கு இதே பதிலைத்தான் சொல்லப்பட்டது. திருநாவுக்கரசையா வந்து கதைக்கிறார். அவரை எதிர்க்காதே கொண்டு திருநாவுக்கரசு இல்லை, திருநாவுக்கரசு ஐயாட அப்பனாக இருந்தானா, கயேந்திரமாற்றி அப்பனாக இருந்தானா, அனைத்துலகத்தின் அப்பனாக இருந்த எந்த சுப்பனாக இருந்தாலும் தவறான எங்களோட தமிழீழ கொள்கை, மாவீரர்களின் அந்த அந்த உயிர் கொடை, அந்த உயிர் கொடைக்கு எதிராக எவன் நின்றாலும் எதிர்ப்பேன், மக்கள் மத்தியில கொண்டு வந்து வைப்பேன். நீங்கள் யோசிக்கலாம் இவர் யார் எவர் என்று மக்களுக்கு தெரிய வேண்டும். ஏனென்றால் இந்த பதுங்கி இருக்கிற பாம்புகளை வெளியில் கொண்டு வர வேண்டும். இந்த பாம்புகள் பதுங்கி இருந்து கொண்டு இந்த நாச வேலைகளைத்தான் செய்து விஷத்தை பதுங்கி இருந்து விஷத்தை ஏற்றி கொண்டு கொத்து நோக்கத்தோடு இருப்பது யாருமே இல்லை. அனைத்துலக தொடர்பிலிருந்து திரட்டப்பட்ட இரும்பு, அரவிந்தன் என்று அழைக்கப்படும் இரும்பு தான் என்னோட கதைச்சவர். இது மக்களுக்கு தெரியும், எந்த புத்துக்குள்ள எந்த பாம்பு இருக்குது, என்ன செயல்பாடுன்றதை மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். மக்களுக்கு சொல்லக்கூடிய ஒரு கோரிக்கை, இந்த காலம் நாங்கள் முடிஞ்ச அளவில் தமிழீழம் கோரிக்கையோட போராடுவோம். இப்படியான சில்லறத்தனமான கோரிக்கையோடு நாங்கள் போக வேண்டாம். நாங்கள் ஒட்டுமொத்தமாக இருந்து இப்படி தேடி வர அவ்வளவு பேரை எதிர்ப்போம். நாங்கள் எதிர்த்து கொண்டு அடுத்த சந்தையில கையில கொடுப்போம். உறவுகளை கனடாவில் கூட இன்றைக்கு தமிழீழ தேசிய கொடிக்கு அங்கீகாரம் கிடைச்சிருக்கு. படிப்படியாக ஒவ்வொரு இடத்துல அங்கீகாரத்தை நாங்கள் தேடுவோம். எங்களுக்கு நடந்த அநீதிகளை நாங்கள் இந்த மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்ப்போம். இன்று வரையும் கொண்டு போய் சேர்க்கவில்லை. இந்த அனைத்துலகமோ இந்த தமிழர் ஒருங்கிணைப்புழுவோ எத்தனை சந்தியில இனப்படுகொலை படத்தை வச்சது? வெறும் பொங்கல் விழாக்களும் கிறிஸ்துமஸ் விழாக்களும் ஆண்டு விழாக்களும் மாவீர நாளோடு தான் எங்கட போராட்டம் முடிகின்றது. எத்தனை பேர் நாங்களுடைய தமிழர் ஒருங்கிணைப்பு குழு என்று சொன்னால் எத்தனை கட்டமைப்புகளை வச்சிருக்கிறோம். ஐம்பத்தாறு சங்கங்கள், நூற்றுக்கணக்கான மாணவர்கள், அதுக்குள்ள செயல்பாட்டாளர்கள். நாங்கள் எங்களுக்குள்ள ஒரு அஞ்சு இளைஞர்களை நாங்கள் தொடர்ச்சியான செயல்பாட்டாளராக வச்சிருக்கிறோமோ, அரசியல் கட்டமைப்பை வச்சிருக்கோம், ஒன்றுமே இல்லை. பதினாறு வருஷமாக உறங்கு நிலையில வச்சதுக்குரிய காரணம் முதுகெலும்பு இல்லாத இந்த அனைத்துலக தொடர்பகம். இன்றைக்கு தமிழீழம் என்ற அந்த ஒற்றை கோரிக்கையை வந்து சவப்பொட்டி அடிப்பதற்காக போட்ட திட்டம்தான் இது. மக்கள் தெளிவாக புரிஞ்சு கொள்ள வேண்டும். இங்கே வருவார்கள் ஐரோப்பாவுக்கு, உங்களோட கையில தான் இருக்கு. அவர்களை திருப்பி பதிலடி கொடுத்து விடுற கையில உங்களோட இருக்கு. ஏன்னா நாங்கள் இந்த தமிழீழம் என்ற கோரிக்கையை விட்டு நாங்கள் வெளியில போகக்கூடாது உறவுகளை. அடுத்த சந்ததி விரட்டுக்கும். இந்த கூட்டாட்சி என்பது வந்து என்றைக்குமே எங்களுக்கு சரி வராது. அப்படி செய்கிறவனாக இருந்தா இந்த குப்பையன் அனுரகுமார திசாநாயக்க இவன் தான் வடக்கையும் கிழக்கையும் பிரிப்பதற்கு வென்ற கட்சி தான் நின்றது. இன்றைக்கு இந்த தையிட்டி போராட்டத்திலே அந்த போராட்டத்தை முடிச்சு வச்சிருக்கலாம். ஏனென்றால் தற்காலிகமாக கட்டப்பட்ட அந்த புத்த விகாரை அள்ளி உடிச்சு கட்டி கொண்டு போயிருக்கலாம். ஒன்றுமே இல்லை, எதுவுமே செய்ய மாட்டான். தொடர்ச்சியான குடியேற்றம் புத்தவிகாரங்கள் வரும். தமிழீழம் என்ற கோரிக்கை சர்வதேச ரீதியான பொது வாக்கெடுப்பு வந்தால் மட்டும்தான் எங்களுக்கு இது வெற்றி அளிக்கும். அத்தோட தமிழ்நாட்டில் வந்து பல கட்சிகளை சந்திச்சவ, பல கட்சிகள் எங்களோட பேசினவ, தாங்களை தங்களோட நிலப்பாட்டை அவர்களுக்கு சொல்ல போறோம், ஆனபடியா சந்திக்க போறோம் உண்டு. ஆனா நெடுமாறையா வைகோன்னு போன்றவர்கள் சந்திக்கவும் இல்லை. அவர்கள் தங்களோட நிலப்பாடுகளை அறிக்கை ஊடாக சொல்லிவிட்டார்கள். துரோகிகள் என்பதை தெளிவாக சொல்லிவிட்டார். ஏனென்றால் தமிழீழத்தில் இவ்வளவுல நாங்கள் சாவ கொடுத்து விட்டு எந்த ஒரு முன்னேற்றமும் இல்லாமல் சர்வதேச ரீதியாக இந்த நாடுகளை நாடு நாடாக போய் இந்த கயேந்திரகுமாரோ செல்வராய கயேந்திரனோ இந்த இந்த நாடுகளை சந்திச்சு சரியான கோரிக்கை எதுவும் கொடுக்காமல் இன்றைக்கு தமிழ்நாட்டில் தமிழீழத்துக்கான பொது வாக்கெடுப்புன்ற தமிழ்நாட்டு சட்டமன்ற தீர்மானம் அங்கே வலுவாக இருக்குது. பத்தொன்பது பேர், அன்றைய கடந்த பதிவில் பதினெட்டு பத்தொன்பது பேர் வீரச்சாவடைஞ்சிருக்கிறார்கள் தமிழீழம் என்ற கோரிக்கைக்காக, தலைவர் பிரபாகரன் அந்த கட்டளைக்காக. எல்லாத்தையும் நாசமாக்கி சவப்பட்டி அடிக்க போன கயேந்திரகுமாருக்கு அந்த வைக்கோன்னு என்ற மதிமுக அறிக்கை வந்திருந்த அதில் பல இயக்கங்கள், அதில் வேல்முருகன் என்ற குளத்தூர் மணியன் என்ற மே பதினேழு இயக்கம், பல இயக்கங்கள் சேர்ந்து கையெழுத்து வச்சு அதை ஏற்க முடியாது, தமிழீழம் தான் முடிவுன்னு சரியான ஒரு செருப்படியை கயேந்திரகுமார் பொன்னம்பலத்துக்கு கொடுத்தது. செருப்படி கொடுத்து விட்டிருக்கு தமிழ்நாடு. எனவே தமிழ்நாடும் புலம்பெயர் தமிழர்களும் நாங்கள் ஒட்டுமொத்த குரல் எங்களுக்கு தமிழீழம் தான் என்ற அந்த ஒற்றை குரலோட நின்று இந்த நாசகாரரை வெளியில கொண்டு வர வேண்டும். இந்த அனைத்துலக தொடர்பகம் இதோட வந்து வால் ஆற்றத்தை நீப்பாட்டணும். அந்த முதுகெலும்பை உடைச்சி ஓரம் கட்ட வேண்டிய நேரம் வந்துட்டு. இதுல சொல்லக்கூடிய புலம்பெயர் நாட்டில் எத்தனையோ தளபதிகள் இருக்கிறீங்க, பெரிய அர்ப்பணிப்புகள் செய்த நீங்கள் உங்களோட கண் முன்னால எத்தனையோ போராளிகள் வெட்டிச்சு செத்தவர்கள் கடல் வழியே எல்லாம் போராளிகள், கடற்புலிகள் இருக்கிறீங்க, தரப்புலி, புலனாய்வுத்துறை என்று எல்லாம் இருக்கிறீர்கள். எந்த கோரிக்கைக்காக அந்த எங்களோட இயக்கம் இருந்ததோ, எங்களோட தளபதிகள் இருந்தாங்களோ, இறுதி வரையும் அந்த மண்ணில போராடி ஒரு செய்தி ஒன்றை சொல்றேன். கடைசியில சூசியன் ஒரு போராளிக்கு சொல்லியிருக்கிறார், நெத்தியில சுடு, கிட்ட ஆமை வந்தா நெத்தியில சுடு, இந்த இடத்துல சுடு என்று தொட்டு காட்டின வரலாறுகளும் இருக்குது. கடைசி நேரம் பதிமூன்று பதினாலுகள்ல வெடி மருந்துகளை ஏற்றி கொண்டு படகு படகாக அந்த நந்திக்கடல் வழிக்குள்ள போய் வெட்டி செத்த எத்தனையோ பெண் போராளிகள், வெளியில சொல்ல முடியாத துன்பங்கள் தெரியும் அந்த பிள்ளைகளுக்கு போகும்போது, அந்த போராளிகளுக்கு தெரியும். எங்களை கிளைம் பண்ணக்கூடிய, எங்களை அறிவிக்க கூட யாருமே இல்லை. இருந்தாலும் முடிந்த அளவில் அந்த தலைவனை காப்பாற்றுவதற்காக எங்களை உயிரை விடுவோம் என்று போனவர்களுக்கு என்ன பதிலை சொல்ல போறீங்க? முதுகெலும்பு இல்லாத இந்த அனைத்துலக தொடர்போம், முதுகெலும்பு செத்து போன, மானம் சூடு சூடான செத்து போன தன்னுடைய பணத்தையும் சொத்தையும் காப்பாற்ற வழிக்கிடும் கயேந்திரகுமார் என்ன முடிவு சொல்ல போறாய்? உனக்கு வேண்டாம், குடும்ப விஷயத்துக்கு நான் வரையில்லை.
அப்ப மக்கள் ஒரு விடயத்தை புரிந்து கொள்ள வேண்டும். அந்த தமிழீழம் புலிகளின் தாகம் தமிழீழத் தாயகம், தமிழரின் தாகம் தமிழீழத் தாயகம் நீங்கள் சொல்ல போறீர்களா அல்லது தமிழரின் உரிமை கூட்டாட்சி என்று சொல்ல போறீங்களா? ஜெனீவாவில் வர்றாரு இந்த மார்ச் மாதத்தை என்றதை உங்களிடம் விட்டுக்கொண்டு ஒவ்வொரு போராளிகளுக்கும் சொல்லக்கூடியது, நீங்கள் மௌனமாக இருந்தால் இந்த நாசகாரர் அழித்து விடுவார்கள் என்கிற விடுதலை இந்த இந்த கோஷத்தை புலிகளின் தாகம் தமிழர் தாயகம் அந்த கோஷத்தை அழித்து விடுவார்கள் என்று சொல்லிக்கொண்டு தற்காலிகமாக உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். அனைவருக்கும் நத்தார் பண்டிகை நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். நான் கஜன். தமிழரின் தாகம் என்றும் தணியாது, தமிழரின் தாகம் தமிழீழத் தாயகம் என்றும் இந்த உறங்காது, எழுந்து நிற்கும். முதுகெலும்பில்லாதவங்களை வெளியில கொண்டு வந்து விடும். நன்றி, வணக்கம் உறவுகளே.